ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9 இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை 10% முதல் 40% வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருசலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி MHM Ashraf ஞாபகார்த்த மகாபுல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் AA Amir அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim, அறிவு களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் MHM Wazir, தயாரிப்பாளர் ஜனாப் AM Muhammad Raleem, புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் AB Muhammad, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை FM ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை FM அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான நிந்தவூர் MI USANAR Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் MTI Faris, Addalaichenai ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ALM Hanifa மற்றும் AM Mohammed ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு 9 இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் SL Mohammed Hanifa கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை அணியினர்.
எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை அணித்தலைவி முஷ்ராக் ஃபாத்திமா சஜா.
தோல்வியைக் கண்டு பயப்படாதே, அது உனது வெற்றிக்கான முதல் படியாக கூட இருக்கலாம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. குறைஷியர்களும் முஸ்லிம்களும் ஹுதைபியா எனுமிடத்தில் சமாதான உடன்படிக்கை செய்தமை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டில்?
ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு.
ஹிஜ்ரி 6 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம் அணித்தலைவி எஃப் மிஷ்ருல் நதா.
முயற்சி செய்தால் முடியாததென்று ஒன்றுமில்லை.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமாதான தூதுவராக குறைஷியரிடம் அனுப்பப்பட்டமை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டில்?
ஹிஜ்ரி 2.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹிஜ்ரி 6.
ஹிஜ்ரி 6 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை ஜன்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முகமது ஷாக்கிர் ஃபாத்திமா ஷஹ்ரத்.
உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அபுல் பஷருல் அவ்வல் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம் JF Mifra.
பிறப்பு ஓர் சாதனையாக இருந்தாலும் இறப்பு ஓர் சரித்திரமாக அமையட்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களுள் ஒன்று மட்டுமே 200 வசனங்களை கொண்டது. அந்த அத்தியாயம் எது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சூரத்துல் பகரா.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
ஆலு இம்ரான்.
சூரா ஆல இம்ரான் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா.
வெற்றி பெற வேண்டுமானால் விவேகம் மட்டுமல்ல, விதிமுறைகளும் பேணப்பட வேண்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. வஹியை இறை தூதை கொண்டு செல்லும் பணியை ஆற்றும் மலக்கின் பெயர் என்ன?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம் RF Shibra.
முடியுமானால் முயற்சி செய், முடியாதென்றால் பயிற்சி செய்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அபுல் பஷரத்தைன் மனித இனத்தின் இரண்டாம் தந்தை என அழைக்கப்படும் இறை தூதரின் பெயர் என்ன?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை தமீம் ஃபதீஹா.
கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு.
சூரா யாசீன் எத்தனை வசனங்களை கொண்டது?
83.
83 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம் MF Asna.
வெற்றியை விட தோல்வி சிறந்ததாகும். எனவே தோல்வியை கண்டு அஞ்சி விடாமல் வெற்றிக்காக முயற்சி செய்ய வேண்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ரலி எனும் சுருக்க வடிவம் ஒரு ஆணாயின் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு பெண்ணாயின் எப்படி அமையும்?
ரலியல்லாஹு அன்ஹு.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ரலியல்லாஹு அன்ஹா.
ரலியல்லாஹு அன்ஹா என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முகமது பஷீர் ஷீஃபா.
உங்களில் சிறந்தவர் நற்குணமுடையவரே.
இதோ உங்களுக்கான கேள்வி. இருவராக இருந்தால் ரலி என்னும் சுருக்கம் ரலியல்லாஹு அன்ஹுமா என வருமாயின் பலராயின் எப்படி அமையும்?
ரலியல்லாஹு அன்ஹும்.
ரலியல்லாஹு அன்ஹும் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் AFF Nasla.
சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம்.
எல்லா நற்செயல்களும் தர்மமாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. பனு இஸ்ராயீல்களுக்கு, அதாவது இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட இறை தூதரின் பெயர் என்ன?
ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. முதலாம் சுற்றின் முடிவை அறிய தருவதற்கு முன்பாக அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்துக்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9 இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை 10% முதல் 40% வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக பார்வையாளர்களுக்கான கேள்வி இதோ வருகிறது. விடை தெரிந்த பார்வையாளர்கள் நேரே மேடைக்கு ஓடோடி வந்து தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. 2024 ஆகஸ்ட் மாதத்தில் பங்களாதேஷ் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டவரின் பெயர் என்ன? இதோ விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி அந்த இடைக்கால தலைவரினுடைய பெயரை கூறுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் மௌலவி சலாஹுத்தீன் இஸ்லாஹி, தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தின் ஆசிரியராக கடமை புரிகின்றேன். விடை முகமது யூனுஸ் அவர்கள்.
ஆம், நொபேல் பரிசு பெற்ற முகமது யூனூஸ் அவர்கள் என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக இப்பொழுது நாம் அழைப்பது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்களை. இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம் 15 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது.
இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை 60 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இதோ இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் எஃப் மிஸ்ருல் நதா, சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. சமூக ஊடக வரலாற்றில் ஸ்கைப் சேவை ஆரம்பிக்கப்பட்டது எத்தனையாம் ஆண்டில்? 2001, 2000, 2002, 2003.
2002.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கின்றது.
2001.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
2003.
2003 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முஷ்ராக் ஃபாத்திமா சஜா அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. 2024 டிசம்பர் 16ஆம் தேதிய நாளின்படி புதிய பாராளுமன்றத்தில் சபை முதல்வராக செயல்படுபவரின் பெயர் என்ன?
ஜனாதிபதி.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
சபாநாயகர் சபுமல் ரன்வல்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் என்பதே சரியான விடை. யாரும் சரியாக விடையளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஷாக்கிர் ஃபாத்திமா சஹரத், சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. இலக்க வெப்பமானி என்பதை எவ்வாறு ஆங்கிலத்தில் அழைப்பீர்கள்?
Digital thermometer.
Digital thermometer என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம் JF Mifra. இதோ உங்களுக்கான கேள்வி. சமூக ஊடக வரலாற்றில் ஸ்னாப்சாட் சேவை எத்தனையாம் ஆண்டில் ஸ்தாபிக்கப்பட்டது? 2010, 2011, 2012, 2013.
2010.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
2013.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
2012.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 2011. 2011 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா. இதோ உங்களுக்கான கேள்வி. 16/12/2024 படி புதிய அரசாங்கத்தின் பிரதம கொறடா, பாராளுமன்ற பிரதம கொறடாவின் பெயர் என்ன?
அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்தியாலயம் RF Shibra. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் கரையோர பிரதேசத்தை நிர்வகிக்க ஆங்கில வர்த்தக கம்பெனியின் கீழாக நியமிக்கப்பட்டவரால் வரி வசூலிப்பதற்காக உதவி பரிசோதகர்கள் நியமிக்கப்பட்டனர். இத்தகையோர் எத்தகைய பதவி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டனர்?
நிதி நிர்வகிப்பாளர்.
இல்லை, அந்த விடை சரியான பதவி பெயர் அல்ல. அதை அணியினருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
அவுமில்தார்கள்.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சரியான விடை கலெக்டர். கலெக்டர் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடை அளிக்கும் போட்டியாளர் தமீம் ஃபதிஹா, சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. ஆங்கில வர்த்தக கம்பெனியின் நிர்வாகத்தில் முதலியார் எனப்பட்டோர் யாவர்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை சுதேச உத்தியோகத்தர்கள். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MF Asna, Sammanthurai Sennel Zahira மகாவித்யாலயம். மக்கள் வங்கி வாடிக்கையாளர் சேவைக்கான அவசர தொலைபேசி இலக்கம் யாது?
1961.
1961 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை முகமது பஷீர் ஷீஃபா. இலங்கை வங்கி வழங்கிய ATM அட்டை தொலைந்து விட்டால் கால் சென்டருக்கு அழைப்பினை ஏற்படுத்துவதற்கான துரித தொலைபேசி இலக்கம் யாது?
1925.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 1975, 1975. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகா வித்யாலயம் AFF Nasla. இதோ உங்களுக்கான கேள்வி. வெப்பநிலை அளப்பதற்கு பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் 3 வெப்பநிலை அளவிடைகளும் இவை.
செல்சியஸ், பாகை.
அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்தை அதே அணியினருக்கு விடுகிறோம்.
Celsius, Fahrenheit, Kelvin.
Celsius அளவிடை, பரனைட் அளவிடை, கெல்வின் அளவிடை. சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை சென்னல் ஜாஹிரா மகாவித்யாலயம்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9 இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை 10% முதல் 40% வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. இதோ விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய போட்டியின் இறுதி பெறுபேறு. சம்மாந்துறை சென்னல் ஜாகிரா மகாவித்யாலயம் 30 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை 75 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 45 மேலதிக புள்ளிகளால் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.